2026இல் எந்தெந்த ராசிக்கு செல்வாக்கு உயரக்கூடும், பொருளாதாரத்தில் மேன்மை? இந்த நான்கு ராசிகள் மிதுனம், மகரம், விருச்சிகம் மற்றும் மீனராசி. மிதுன ராசிக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயர்வு ஏற்படும். மகர ராசிக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் நீங்கி பொருளாதாரத்தில் மேன்மை. அதேபோல் விருச்சிகம் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து அடைவார்கள். மீனராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு செல்வாக்கு உயர்வை அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இந்த நான்கு ராசிகள் 2027இல் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். நன்றி.